வாங்க நாம ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ண்டா என்னன்னு சொல்லி பார்ப்போம். The component required to operate and manage I T environment. அதாவது ஒரு ஐடி என்வாயன்மெண்ட்டை கையாள்வதற்கும் அதை மேனேஜ் பண்றதுக்கும் தேவையான கூறுகளை தான் நம்ம சொல்லுவோம் ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இதை நாம மூன்று ஏரியாஸா பிரிக்கலாம்: சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், நெட்வொர்க். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ஹியூமன் பாடியை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அந்த பாடியில இருக்கிற உயிரை தான் சொல்லுவோம் சாஃப்ட்வேர். அதே மாதிரி கை, கால், மூளை இது போன்ற பாகங்களை தான் ஹார்ட்வேர்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு விடயம் ஒன்று இருக்கு, நெட்வொர்க். நெட்வொர்க்கை நம்ம எதுக்கு ஒப்பிடலாம்னு சொன்னா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனோட கம்யூனிகேட் பண்ற அந்த கம்யூனிகேஷனை தான் நெட்வொர்க்னு சொல்லலாம். எப்படி ஒரு உயிர் இல்லாம ஒரு மனுஷனால வாழ முடியாதோ, இயங்க முடியாதோ, அது போலதான் சாஃப்ட்வேர் ஒன்று இல்லாம ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்மளால இயக்க முடியாது. ஒரு மனுஷனுக்கு எப்படி கை, கால், அவனுடைய உடல்ல உள்ள பாகங்கள் எப்படி முக்கியமோ அது போலதான் ஹார்ட்வேரும் ஒரு கணினிக்கோ அல்லது இந்த ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கோ மிக மிக முக்கியம். ஒரு ஐடி என்வாயன்மெண்ட்ல இருந்து இன்னொரு ஐடி என்வாயன்மெண்ட் ஒன்றுக்கு நம்ம ஒரு தொடர்பை அல்லது ஒரு கனெக்ஷனை உண்டு பண்றது இந்த நெட்வொர்க் மூலமா தான். Thank you for வாட்சிங். இதே போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நாளுக்கு நாள் தெரிந்து கொள்றதுக்கு ERROR ANALYSIS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.